இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகம் அருளும் பலாபலன்கள். ஏன் இந்த ராசிக்கு பார்க்கணும், அவங்க பஞ்சமஸ்தானத்தில் ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் ஆகும். பொருளாதார ரீதியாக இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு பிடிப்பு கிரிப்பு கிடைக்கும். இப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி போனால் ப்ராசஸ் ஆகுங்கிற ஒரு தெளிவு பெருக்கும் காலகட்டம் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதுக்காக. அப்போ பார்க்க வேண்டியது உண்டு. கவனமாக நிறைய திருமண பொருத்தங்கள் கவனமாக பார்க்கணும். இப்போ பெற்றோர் தாய் தந்தையரில் இருந்த மனக்கசப்புகள் விலகி இப்போ தான் ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். அதான் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் இப்போ தான் வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், இந்த மாதிரி ப்ராசஸ் போகுது. டாக்குமெண்டேஷன் மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க, மற்றபடி வாங்கலாம். பொதுவாக ஒரு வீடு பார்க்கும்போது ஒரு ஜாதக ரீதியாக சொல்லுவோம். அப்போ ஒரு கிரகம் தன் கிரக சேர்க்கையாக இருக்கும்போது அடுத்தடுத்த வீடு கிரகமாக இருக்கணும். இப்போ புதன் சூரியன், இதே சூரியன் சந்திரன்றதா அமாவாசை யோகம்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே அவ்வளோ அப்லிஃப்ட் பண்ணிடும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகம் அருளும் பலாபலன்கள். ஏன் இந்த ராசிக்கு பார்க்கணும், அவங்க பஞ்சமஸ்தானத்தில் ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் வாக்கு, நேத்திரம், ஜீவன் இந்த ஸ்தானமும் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை, குலதெய்வம் ஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஒரு மனுஷனுக்கு இந்த விஷயம் இருந்துட்டால் வாழ்க்கையில் சகலமும் இருக்கும். அது உங்களுக்கு புதனா வேறு. இப்போ இந்த புதனா அமைஞ்சிட்டாலே, ஒரு வலிமை பெற்றுட்டாலே அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் லெவல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வாழ்க்கையில் உயர புத ஆதித்யம் யோகங்கள் ஒருத்தருக்கு இருந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பற்றி இன்னும் தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷப ராசி, இது தன்மையான ராசி, வளர்ச்சி மிக்க ராசி, பாசத்துக்கு ஏங்க ராசி. ஏன்னா சந்திரன் இங்கே தான் உச்சம் அடையும். அட்ராக்ஷன், ஒரு விஷயத்தை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணக்கூடியது இருக்கும். இங்கே ரோகிணி ஒரு நட்சத்திரம் நட்சத்திரம் மாதிரி இருக்குங்க. பொதுவாக ஒரு சுப காரியங்களோ மற்றவங்க பப்ளிசிட்டி ஆகணும் அப்படின்னா நம்ம இந்த ரோகிணி நட்சத்திரம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். நிறைய இதில் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் அன்று பரிகாரம் யாகங்கள்லாம் பண்ணுவாங்க. கல்யாணம் வைக்காத ரோகிணி நட்சத்திரம் பப்ளிஷ் ஆன படங்கள் பல சக்ஸஸ். அப்போ கடை திறப்பு விழா இந்த மாதிரி நிறைய நாள். பட் அது உங்களுக்கு செட் ஆகுமா, லக்ன ரீதியாக செட் ஆகுமா அப்படின்னு பார்க்கணும். ரைட், ரிஷபராசிக்காரங்க ஒருத்தவங்க வேலைக்கு இருந்துட்டாலே, வேலைக்கோ நம்ம கடையில் வேலை செய்கிற இடத்துல இருந்துட்டால் ஈஸியாக மற்ற மற்றவங்க நாலு பெண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்ட துறைக்கெல்லாம் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப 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 முக்கியம். ரைட், பார்ப்போம். இப்போ புத ஆதித்ய யோகம் உங்கள் ரெண்டாம் அதிபதி ரெண்டு அஞ்சுக்குரியவர் உச்சம் பெறும். முதல்ல உங்கள் பேச்சு வாக்கு பலிதமாகும். குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் நீங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது, நிறைய ஆகும். பொருளாதார ரீதியாக இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு பிடிப்பு கிரிப்பு கிடைக்கும். இப்படி பண்ணால் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி போனால் ப்ராசஸ் ஆகுங்கிற ஒரு தெளிவு பெருக்கும் காலகட்டங்கள்.
ரிஷபராசிக்காரங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சார் கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதாவது வந்து அப்ளை பண்ணுங்கள், எழுதுங்க, யூபிஎஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நிரந்தர வருமானம், சூரியன்னா நிரந்தரமாக காலையில் வரும் சாயந்தரம் போகும், அது நிரந்தரம் ஃபிக்ஸ்டு இல்லையா? ஏதோ ஒரு நாள் மழை பெறுங்க அது லைட்டாக இருக்கும். பட் ஃபிக்ஸ்டு அப்படிங்கிறது சூரியனும் அது. சந்திரன் சொல்ல முடியாது, தெரிஞ்சுக்கிட்டே போவார், வளர்ந்துக்கிட்டே போவார். அப்போ அந்த கிரகத்தை சொல்ல முடியாது. அப்போ நிரந்தரம் அப்படிங்கிறது சூரியனை குறிக்கும். சூரியன் கவர்மெண்ட் ஜாப்பை மீன் பண்ணும், இல்லை நிரந்தர வேலையை குறிக்கும். ஒரு ஃபிக்ஸ்டு இன்கம் வர சோர்சஸ் ரெடி ஆகுது. அந்த இன்கம் வேலை ரீதியாக இருக்கலாம், இல்லை டெபாசிட் மூலமாக இருக்கலாம். ஏதோ ஒருத்தவங்க கவர்மெண்ட்டில் நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்லாம் கேட்கும்போது கவர்மெண்ட்டில் கிடைக்கும்னு உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். ரைட், ஃபஸ்ட்டு இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வேலை சம்மந்தமாக ஆறாம் அதிபதி தான் முக்கியம். ஆறாம் அதிபதி நாளில் கேதுவுடன் தொடர்பு ஏற்பட வாய்ப்புண்டு. வெளிநாட்டு வேலைக்கு சூப்பர். ஃபஸ்ட்டு வந்து வெளிநாட்டு வேலை, வேறு ஸ்டேட்டில் இருக்கிற வேலைக்கு ஓகே, கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டுக்கு ஓகேங்க. பட் ரியல் எஸ்டேட்டுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே இந்த அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, கண் அக்கௌண்ட்ஸு, பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க ரொம்ப வேலையாக இருக்கும். இதில் ஒரு இந்த வேலை சம்மந்த ஒரு மிக்ஸ்டு பலனாக தான் இருக்கும். அப்போ அதை போக்குவதற்குண்டான பரிகாரம் இருக்குது, அது நிச்சயமாக சொல்கிறேன். ஏன் ஏன்னா நம்ம நல்ல பலன் இருக்கும்போது சொல்லிடுறோம். இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோவும் சொல்லித்தான் ஆகணும். பட் புதாதித்ய யோகம் இருக்கிறனால உங்களை மீண்டு வர வாய்ப்புண்டு. அந்த ஒரு பாயிண்ட்னால தப்பிச்சிருவீங்க. இப்போ என்ன, கேது சுக்கிரன் கேது இணைவு காலகட்டத்தில் வேலை சம்மந்தப்பட்ட எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், இன்ட்ரப்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களோட சீக்கிரட்டை வெளியே சொல்ல வேண்டாம். நீங்கள் செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையை வேறொருத்தர் எடுத்து கையாளக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ உங்களோட சீக்கிரட்டை வெளியே சொன்னால் சொல்லுவாங்க சீக்ரெட் ரெசிபி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணுங்கள். இதில் என்னென்னா உங்கள் கருத்துக்கு எதிர்கருத்து வந்து நிற்கும். எல்லாத்துக்குமே தெரியும் நீங்கள் பண்ணுறது தான் பர்ஃபெக்ட்டு, இதுதான் ரூட்டுன்னு. பட் உங்கள் வளர்ச்சியை பொறாமைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு வெள்ளிக்கிழமை அன்று விநாயகர் வழிபாடு, விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. விநாயகர் வழிபாடே உங்களுக்கு அந்த தடைகளை போக்கிருங்க. அதில் விநாயகருக்கு மாலை, பூ சம்மந்தப்பட்ட மாலையாக இருக்கணும். மனமுள்ள சுக்கிரன்னா மனம், மனமுள்ள பூவாக இருக்கணும். நிறைய பேர் அரளிப்பூ, ஒரு மனம் இருக்கிற பூவில் ரோ ரோஜா பூ மாலை கூட விநாயகருக்கு சாத்தி பண்ணிட்டு வரும்போது வேலை வேலை சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும். இதே இது கொஞ்சம் ப்ராப்ளம் பெருசாக இருக்குன்னா ஜாதக ரீதியாக பார்த்து லக்னம், தசாபுக்திகள், கோச்சாரங்கள் எப்படி இணையுது, உங்கள் ஆறாம் அதிபதி என்ன, அது வலு என்ன அப்படின்லாம் பார்த்து ப்ராப்ளம் சால்வ். இது ஒன்று. நிறைய பேத்துக்கு வேலை இல்லாமல் இருந்தது ஒரு சிலருக்கு, அது கிடைக்கிற காலகட்டம். அப்போ இந்த டைமில் வழிபாடு பண்ணி டக்குன்னு முடிச்சுக்கலாம். ரொம்ப நாளாக வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களுக்கும் தீர்வு உண்டு. இப்போ வேலை இவ்வளோ நேரம் பேச வேண்டிய காரணம் வருமானம், இது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ வேறு வருமானம் வந்தோம்னா கடன் குறையும். கடன் குறையிற அம்சம் உண்டு. இஎம்ஐ ப்ராப்ளம் இல்லை. இப்போ திருமணம் இருக்கா இல்லையா? ரிஷபத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு யோக காலகட்டங்க. குரு உச்சம் பெறும். குரு உச்சம் மற்றும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்ற சந்திரனும் உச்சம் பெற்ற குருவும் பார்க்கும்போது திருமண காலகட்டங்கள் நல்லாயிருக்கும். வரன் இப்போ தான் கண்ணுக்கே தெரியும், அடா இங்கே தான் இருந்தாங்களா, இத்தனை நாள் தெரியலையே, ஆல்ரெடி கேட்ட வரன் அப்படிங்கிற ஏதோ ஒரு வரன் ஃபிக்ஸ் ஆக போகுது. ஆண் பெண் இருவரும் சுப வரனாக உங்களுக்கு ஏற்ற வரன் இருக்கும். ஒரு ஜாதகம் பொருத்தம் போகும்போதே தெரிஞ்சிடும் நம்ம இது செட் ஆகும் செட் ஆகாது. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு சில தோஷமுள்ள ஜாதகத்துக்கு கோயிலில் பரிகாரம் கொடுப்போம். ஒரு சிலருக்கு வடம் மரத்தி கொடுப்பாங்க, தாலி பரிகாரங்கள், இந்த மாதிரி ஒரு சிலருக்கு மாறும். ஒரு சிலருக்கு வந்து கோயில் ஸ்பெசிஃபிக் கோயில், அப்போ கொஞ்சம் நவகிரக கோயிலை தாண்டி ஒரு கோயிலை கொடுப்போம். நவகிரகம் மட்டும் இல்லையே, கிரக சேர்க்கையில் தானே ப்ராப்ளம் இருக்குங்க. நவகிரகங்கள் தனித்த கிரகம் ப்ரா இதாக இருந்தால் அங்கே கொடுக்கலாம். கிரகங்கள் ரெண்டு மூணு கிரகம் சேர்ந்துருக்குது, ஏழாம் அதிபதி வேற ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்கு. அப்போ ஒரு சில இன்னொரு வரும், நம்ம ராகுகேது பரிகாரம் கொடுக்கும்போது மக்களுக்கு புரிதல் கொஞ்சம் இருக்காது. ஏன் ராகுகேது இல்லையே, கோச்சாரத்தில் ராகுகேது வந்தாலும் கொடுப்போம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஏழாம் அதிபதி யாரும் கூட சேர்ந்துருக்கான், சந்திரன் ராகுகேது கூட தொடர்பு இருக்கா. ஏன் சந்திரனா மனசுக்காரங்க. லக்னத்துக்கு ஒன்று ரெண்டில் ராகுவோ கேதுவாக இருந்தால் ராகு கேது, சந்திரனுக்கு இருந்தால் அது தாக்கம் இருக்கும். ஏழாம் அதிபதி கூட இருந்தால் ஏழாம் அதிபதிக்கு ரெண்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வரும். இதெல்லாம் பல பேர்த்துக்கு சூட்சமங்கள். இப்போ ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதுக்காக. அப்போ பார்க்க வேண்டியது உண்டு கவனமாக, நிறைய திருமண பொருத்தங்கள் கவனமாக பார்க்கணும். இப்போ பெற்றோர் தாய் தந்தையரில் இருந்த மனக்கசப்புகள் விலகி இப்போ தான் ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். அதான் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் இப்போ வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், இந்த மாதிரி ப்ராசஸ் போகுது. டாக்குமெண்டேஷன் மட்டும் வெரிஃபை பண்ணிக்கோங்க, மற்றபடி வாங்கலாம். இதுவாக ஒரு வீடு பார்க்கும்போதே ஒரு ஜாதக ரீதியாக சொல்லுவோம், இந்த வீடு இந்த அம்சத்தில் இருக்கும். நீங்கள் வீடு வாங்கினா பொதுவாக இந்த வீ ரிஷபராசிக்காரங்க வீடு வாங்கினா ஒரு ஸ்கூல் பக்கத்தில், ஒரு பியூட்டி பார்லர், ஒரு டெய்லரு, இந்த மாதிரி வீட்டு பக்கத்தில் இருக்காருங்க, ஒரு டெக்ஸ்டைல், இந்த மாதிரி. இதே சிட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிட்டி சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மால், மால்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டரு அறநூறு மீட்டரு, ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லலாம். இங்கே வாங்கினா தான் தங்கம் விடும். இது ஆயிரம் வீடு இருக்கலாங்க, நம்ம தங்கம் இருக்குது, நம்ம வைப்ரேஷன் செட் ஆகிற வீடு பார்க்கணும். ரைட். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது அமோகம். பிஸ்னஸ் தாங்க கிராண்ட். பத்தில் பாவியாக இருக்கணும், ஏன் பாவியே இருக்குங்கிற மாதிரி ராகு பகவான் இருக்கார். பிஸ்னஸே வளர்ச்சி அடைய பெருக்க வாய்ப்புண்டு. பதினெட்டாம் அதிபதி ஒன்பது பத்துக்குரிய பதினொன்றில் தர்மகர்மாதிபதி யோகம் வலிமையாக இருக்கிறனால இது அதை புதாதித்ய யோகம் வேறு பார்க்குது. புதன் அப்படி பிரகாசமாயிரும் தொழிலில் விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டங்கள், தொந்தரவுகள் விலகுது தொழில் ரீதியாக. நான் வேலை வேறு பிஸ்னஸ் வேறு புரிஞ்சுக்கணும். பிஸ்னஸில் அவ்வளோ டெவலப்மெண்ட் உண்டு. பிஸ்னஸில் பெரிய பெரிய முதலீடுகள் வருகிற காலகட்டங்கள், கூட்டு சம்மந்தப்பட்டது நிறைய பேர் வருவாங்க. பட் ஜாதக ரீதியாக பார்க்கணும். இந்த நேரத்தில் பல வளர்ச்சிகள் உண்டு. ரைட். பொதுவாக உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு ஜாதகம் ஜெயிக்கணும்னா அதில் பார்த்திங்கன்னா ஒன்பது பத்து ஏதோ ஒரு வகையில் தொடர்பு பண்ணணும். இப்போ புதாதித்ய யோகம் பாருங்களேன், அடுத்தடுத்த வீட்டில் இருக்கும். ஒரு ஒரு தன் வீட்டுக்கு அடுத்த வீட்டில் இருக்கும் கிரகங்கள் வலிமை பெறும். சூட்சம் அதெல்லாம். சனி இந்த ரிஷபராசிக்கு இயற்கையாகவே ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம் பிறக்கிறவங்க ஒன்பது பத்து இந்த ராசிக்கு.
அப்போ ஒரு கிரகம் தன் கிரக சேர்க்கையாக இருக்கும்போது அடுத்தடுத்த வீடு கிரகமாக இருக்கணும். இப்போ புதன் சூரியன், இதே சூரியன் சந்திரன்றதா அமாவாசை யோகம்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே அவ்வளோ அப்லிஃப்ட் பண்ணிடும். இது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு பரிகாரங்கள் விநாயகர் பூ சொன்ன மாதிரி இன்னொன்று இன்னொரு பரிகாரம் இருக்குது. புடவை சம்மந்தப்பட்டதோ சேலை துணி வஸ்திரம் சம்மந்தப்பட்டதோ யாருக்கு இறைவனுக்கோ சொந்த பந்தத்துக்கோ தானம் கொடுத்தல். பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அந்த கொலுசு சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது வரும். ஹெல்த் வைஸ் தான் பார்க்கணும். ஹெல்த் வைஸில் உடம்புல ஸ்கின் சம்மந்தப்பட்டது, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், கண்கள் இந்த மாதிரி கொஞ்சம் வரும். பட் பெரிய பாதிப்பு அல்ல. நிறைய ரிஷபராசிக்காரங்க தைராய்டு சம்மந்தப்பட்டது, பிசிஓடி சம்மந்தப்பட்டது பெண்கள் பாதிச்சிருக்காங்க. ஜென்ஸாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்ஸுக்கு பார்த்திங்கன்னா அணுக்கள் எண்ணிக்கை இதெல்லாம் வரும். பட் அது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது அப்போயே தெரியும், இந்த ஹாஸ்பிட்டல் இந்த மருத்துவ இதை பார்த்தாலே செட் ஆகும். அவங்க சூஸ் பண்ணும்போது சொல்லிடலாம். ஆக மொத்தம் ஜாதக ரீதியாக நிறைய பண்ணலாம். ஒரு சிலர் பரிகாரம் தாந்திரிக மூலம் கொடுப்போம். தாந்திரிக பரிகாரங்கிறது கோயில் பரிகாரங்கள், இதை விட நவதானிய பரிகாரங்கள். பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்கிற எத்தனையோ வகைகள் கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு யாகத்தில் கொடுப்போம், ஒரு சிலர் அபிஷேகத்தில் கொடுப்போம், ஒரு சிலருக்கு கோயில் கட்டி. உங்களுக்கெல்லாம் நான் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கோயிலுக்கு நடந்து போகிற மாதிரிலாம் கொடுப்பேன். அது சூட்சம் நிறைய இருக்குங்க. ரைட். ஆக மொத்தம் அனைவருக்கும் இறைவன் அள்ளி தந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு மாற்றுக்கருத்தில் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.